ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆளை பார்த்தாங்க. அவர் தன்னுடைய தாயை சுமந்துக்கிட்டு வர்றார், ஹஜ்ஜுக்கு வர்றார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய தாய் இந்த வயதில் உயிரோடு இருந்து இந்த மாதிரி ஒரு பணிவிடையை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போச்சேன்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. தாயை தூக்கிட்டு வரக்கூடிய இந்த வாய்ப்பு எனக்கு இல்லாமல் போயிடுச்சேன்னு சொன்னாங்க. ஒரு ஆள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க, நான் ஹொராசான் நாட்டிலிருந்து வர்றேன் மக்காவுக்கு, என் தாயை தூக்கி சுமந்துக்கிட்டு வழி நெடுக பணிவிட செஞ்சுக்கிட்டு வழியில் எங்கேயாவது தேவைப்பட்டா என் தாயை என்னுடைய மடியில் தங்க வைத்து ஓய்வெடுக்க வச்சுட்டு நான் மக்கா வரைக்கும் வர்றேன். என் தாய்க்கு நான் செய்த இந்த பணிவிடைகள் எல்லாம் நான் என் தாயினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கு போதுமா அப்படின்னு கேட்பான். உமர் சொல்லுவாங்க, இல்லை, பிரசவ நேரத்தில் ஏற்பட்ட அந்த ஒரு வலி இருக்கு இல்லையா, அந்த ஒரு வலிக்கு கூட நீ செஞ்ச இந்த ஹிதமத்துகள் பணிவிடைகள் எதுவுமே ஈடாகாதுன்னு சொன்னான். இன்னைக்கு நாம தாய் தந்தையரை பார்க்கறது இல்லை, ஒன்று ஆள் போட்டு பார்க்கறது அல்லது காசை கொடுத்துறது. வயசான காலத்தில் நம்ம கூட வச்சிருக்கணும். ஒரு தனி வீடு, வாடகை வீடோ அல்லது ஏதோ வீடோ, மாதம் மாதம் அம்மாவுக்கு காசு கொடுத்துறது. ரொம்ப பேர் அதை பெருமையாக சொல்லுவான், நான் காசு கொடுத்துறேன் எங்கள் அம்மாவுக்கு. இந்த காசு என்னத்துக்கு தேவை இருக்குது? வயதான காலத்தில் அவங்களுக்கு தேவை அரவணைப்பு தேவை இல்லையா? பெற்ற பிள்ளைகளோடு இருக்கணும், பேரம்பேத்திகளோடு இருக்கணும். இந்த அரவணைப்புக்கு முன்னால் நீங்கள் கொடுக்குற அந்த காசு அதுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்குது? அருமையானவர்களை யோசிச்சு பாருங்க, இந்த தவறை செய்யாதீங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய வயதான பெற்றோருக்கு என்ன செய்ய போறீங்களோ நாளைக்கு அதுதான் உங்களுக்கு நடக்கும், அதான் உங்களுக்கானது. எனவே நீங்கள் இந்த பெற்றோர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க.